Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சென்னையில் மிக்ஜாம் புயலா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் ration card இல்லாதவர்களுக்கும் விண்ணப்பித்து வாங்கலாம்னு தமிழக அரசு வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிவாரண நிதி ரூபாய் ஆறாயிரம் ration card இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் டோக்கன் கிடைக்கப்பெறாத மற்றும் ration card இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ரேஷன் கார்டுகளில் அதற்கென உரிய படிவத்தினை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயல் ஆந்திராவில் கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி கரையை கடந்தது. புயல் கரையை கடக்கும் முன்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நாலு மாவட்டங்களில் பெருமழை பெய்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் மிக அதிக கனமழை பெய்தது. சென்னை மாநகரமே வெள்ளத்தில் மிதந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் நிவாரணத் தொகையை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். இன்று வெள்ள நிவாரணத் தொகையை வழங்கும் திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த நிலையில குடும்ப அட்டை இல்லாதவர்களுக்கும் வெள்ள நிவாரணம் பெற விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தகவல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகையாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும் என அறிவி அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க ஏதுவாக டோக்கன்கள் வீடு வீடாக சென்று விநியோகிக்கப்பட்டு வருகிறது. டோக்கன் கிடைக்கப்பெற்றவர்கள் அதில் குறிப்பிட்ட தேதியில் நேரத்திலும் குறிப்பிட்டுள்ள நியாய விலை கடைக்கு சென்று ரூபாய் ஆறாயிரத்தை பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன்கள் கிடைக்கப்பெறாத மற்றும் குடும்ப அட்டை இல்லாத வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நியாய விலைக் கடைகளில் அதற்கென உரிய படிவத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் நாளை சென்னை வேளச்சேரி அஷ்டலட்சுமி நகரில் உள்ள நியாய விலைக் கடையில் காலை பத்து மணிக்கு மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகையை வந்து வழங்கி இதற்கான நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து மற்ற நியாய விலை கடைகளிலும் காலை பத்தேகால் மணி முதல் நிவாரணத் தொகை வந்து வழங்கப்படும். அதுக்கு அடுத்து வரும் நாட்களில் நியாய விலை கடைகளில் முற்பகல் ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரையும், பிற்பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரையும் ரிவா நிவாரணத் தொகை மற்றும் படிவம் வழங்கப்படும். மேற்படி நிவாரணத் தொகை பொதுமக்களுக்கு எந்தவித புகாருக்கும் இடமின்றி வழங்கிடவும், புகார் எழும் சூழலில் அதனை உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட அலுவலர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்க்கவும் ஏதுவாக தொலைபேசி எண்களையும் இதற்கு புகார் தெரிவிக்க சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் அமைந்துள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மைச் செயலாளர் ஆணையர் அலுவலகத்தில் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கட்டுப்பாட்டு அறை செயல்படும். இந்த கட்டுப்பாட்டு அறையில் பொதுமக்கள் நிவாரணத் தொகை குறித்த சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ நான்கு நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒம்பது இரண்டு எட்டு இரண்டு எட்டு மற்றும் ஒன் ஒன் டபுள் ஜீரோ என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் வாயிலாகவும் தொடர்ந்து தொடர்பு கொண்டு கேட்டறியலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. எனவே ration card இல்லாதவங்களுக்கும் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் வந்து தமிழக அரசு வழங்க ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த நியூஸ் தான் சென்னை இந்த நான்கு மாவட்ட மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.